வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 36 கோயில்களில் 592 கோடி மதிப்பிலான 43 புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். விழுப்புரம் மாவட்டத்தில் 31 கோடி ரூபாய் செலவில் 63,000 சதுர அடி பரப்பளவில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள மினி டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இன்சாட் 3DS செயற்கைக்கோள் வெற்றிகரமாக திட்டமிட்டபடி விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அடுத்த திட்டம் நாசாவுடன் இணைந்து செயல்படுத்தப்படுவதாகவும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். விருதுநகர் அருகே பட்டாசு விபத்தில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகள் அடையார் இந்திரா நகரில் நடைபெற உள்ளதால் இப்பணிகளை கருத்தில் கொண்டு இந்திரா நகரில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை கல்விக்கடன் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். TNPSC group 2 தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளது. டெல்லி சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் கெஜ்ரிவால் அரசு வெற்றி பெற்றுள்ளது. இன்று சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரையிலான வழித்தடங்களில் இரு மார்க்கமும் இயக்கப்படும் 44 புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் இன்று குரூப் 4 தேர்விற்கு ஆட்சி தமிழ் IAS academy சார்பில் ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேகதாது அணை கட்டுவதற்கு முயற்சிக்கும் கர்நாடக மாநில அரசிற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளார். சிறுபான்மையினர் நலனை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக திமுக உள்ளது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நிச்சயமாக விவசாயிகள் சின்னத்தை திரும்பப் பெறுவோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். குழந்தை ராமருக்கு ஓய்வு தேவை என்பதன் காரணமாக அயோத்தி ராமர் கோவிலின் கதவுகள் தினமும் 1 மணி நேரம் மூடப்படும் என்று தலைமை அர்ச்சகர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல்வேறு துறைகள் சார்பில் 1264 கோடி மதிப்பிலான நலத்திட்ட பணிகளை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். தமிழ்நாட்டில் இன்று முதல் பஞ்சு மிட்டாய் விற்க தமிழ்நாடு அரசு தடை விதித்துள்ளது. நான் முதல்வன் திட்டம் மூலம் இதுவரை 25 லட்சத்திற்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பயனடைந்துள்ளனர் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அடுத்த வாரத்தில் 100% லேப் டெக்னீஷியன் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 500 டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்திய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற 20ஆம் தேதி காஷ்மீரில் இருந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்று ஒரே நாளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்ற கல்விக்கடன் முகாம்களின் மூலம் மொத்தம் 5497 மாணவ மாணவிகளுக்கு 315 கோடி ரூபாய் கல்விக்கடன் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃபாஸ்டேக் வழங்கும் வங்கிகளின் பட்டியலில் இருந்து பேடிஎம் பேமெண்ட் வங்கியை நீக்கியுள்ளது ஃபாஸ்டேக் நிறுவனம். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் 500வது விக்கெட்டை பெற்ற கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி ஜனவரியில் 10.3% வளர்ச்சியை கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு 1148 வறுமையில் உள்ள குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,240 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.